அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுரதா பற்றி முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 20 வினாக்கள். இந்த 20 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடலு போலும் என்று யாரை சுரதா உவமையால் பாராட்டுகிறார்? ஆன்சர் மறைமலை அடிகள். ஆன்சர் என்ன? மறைமலை அடிகள். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக ராஜகோபாலன் என்ற பெயரினை சுப்பு ரத்தின தாஸ் என்று மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். சுரதாவினுடைய இயற்பெயர் என்ன? சுரதாவினுடைய இயற்பெயர் என்ன? ராஜகோபாலன். ஆன்சர் என்ன? ராஜகோபாலன். சுரதா எழுதிய முதல் நூல் எது? சுரதா எழுதிய முதல் நூல் எது? சாவின் முத்தம். ஆன்சர் என்ன? சாவின் முத்தம். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று கூறியவர் யார்? இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் சுரதா. ஆன்சர் என்ன? சுரதா. பொறுத்துக. சுரதா பெற்ற பட்டங்களும் அந்த பட்டங்கள் வழங்கப்பட்ட ஆண்டுகளும். கலை மாமணி விருது எப்போ வழங்கினாங்க? 1972. கவியரசு பட்டம் 1982. பாரதிதாசன் விருது 1990. கலைஞர் விருது 1999. அடுத்த வினா, சுரதாவை திரையுலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பாருங்க, கிருஷ்ணமூர்த்தி, கூசா கிருஷ்ணமூர்த்தி. அடுத்த வினா, சுரதா 1944ஆம் ஆண்டு முதன் முதலாக உரையாடல் எழுதிய திரைப்படம் எது? ஆன்சர் மங்கையர்க்கரசி. ஆன்சர் என்ன? மங்கையர்க்கரசி. சுரதாவினுடைய பெற்றோர் யார்? சுரதாவினுடைய பெற்றோர் யார் சொல்லுங்க? திருவேங்கடம் செண்பக அம்மாள். ஆன்சர் என்ன? திருவேங்கடம் செண்பக அம்மாள். சுரதாவின் நூல்கள் எந்த ஆண்டு தமிழக அரசினால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன? ஆன்சர் பாருங்க, 2007. ஆன்சர் 2007. சுரதாவினுடைய சுவரும் சுண்ணாம்பும் என்ற நூல் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? எந்த ஆண்டு? 1974. ஆன்சர் என்ன? 1974. சுரதா பிறந்த ஊர் எது? சுரதா எந்த ஊரில் பிறந்தாரு? பழையனூர். ஆன்சர் என்ன? பழையனூர். சுரதா எந்த ஆண்டு பிறந்தாரு? எந்த ஆண்டு சொல்லுங்க? ஆன்சர் 1921. 23/11/1921.
கீழ்கண்டவற்றுள் யாரிடம் சுரதா தமிழ் இலக்கணங்களை கற்றார்? யாரிடம் சொல்லுங்க? ஆன்சர் அருணாச்சல தேசிகர். சீர்காழி அருணாச்சல தேசிகர். அடுத்த வினா, பாவேந்தர் தலைமையில் இயங்கிய தமிழ்கவிஞர் மன்றத்திற்கு எந்த ஆண்டு சுரதா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆன்சர் 1966. ஆன்சர் என்ன? 1966. அடுத்த வினா, சுரதா அவர்கள் தொடங்கிய இதழ்கள் மற்றும் தொடங்கப்பட்ட ஆண்டு. காவியம் என்ற இதழை எப்போ தொடங்கினாரு? 1955. இலக்கியம் 1958. ஊர்வலம் 1963. விண்மீன் 1964. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் சுரதா எழுதிய நூல் எது? தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், மங்கையர்க்கரசி. இந்த 4 நூல்களுமே சுரதா எழுதிய நூல்கள். சுரதாவினுடைய சிறப்பு பெயர் என்ன? கீழ்கண்டவற்றில் சுரதாவினுடைய சிறப்பு பெயர் என்ன சொல்லுங்க? உவமை கவிஞர். ஆன்சர் என்ன? உவமை கவிஞர். அடுத்தது பொறுத்துக. சுரதா எழுதிய நூல்கள் மற்றும் அந்த நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு. பட்டத்தரசி 1965, தேன்மழை 1965, துறைமுகம் 1976, சுவரும் சுண்ணாம்பும் 1976. பாவேந்தர் நினைவு பரிசை பெற்ற முதற் பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னா நம்ம யாரும் கிடையாது, நம்மளுடைய சுரதா தான். ரொம்பவும் முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 20 வினாக்களில் கரெக்டான நான் எத்தனை வினாவிற்கு விடையளித்தேன் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.